வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Captain அவர்கள் மறைவோட நீட்சியா பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்தினர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் அடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நல்ல மனுஷன் விஜயகாந்த் அவர்கள். என்னப்பா நடிகர் விஜயகாந்த், அரசியல்வாதி விஜயகாந்த் அப்படிலாம் லீடு கொடுக்காம நல்ல மனுஷன் கொடுக்குறியேன்னு சில பேர் அவரை பத்தி தெரியாதவங்க கேட்குறீங்கன்னா, நான் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நான் எதுக்காக அப்படி சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு. நான் அந்த அளவுக்கு நிறைய ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காருங்க. சும்மா சொல்லிட்டு போயிடுவாங்க பல பேரும், எனக்கு அதிகாரம் கிடைச்சதுன்னா என்னை சார்ந்த மக்களுக்கு நிறைய உதவி பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதிகாரம் கிடைச்சதுன்னா அது கூட. ஆனால் அந்த மனுஷன் வளர்ந்துட்டு வர டைம் இருக்குல்ல, அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில வாய்ப்பு தேடி அலைஞ்சி அந்த நேரமாக இருக்கட்டும், வாய்ப்பு கிடைச்சி சினிமாவில் சோபிச்சப்பவா இருக்கட்டும், இப்போ அவர் மறைஞ்சிருக்க நேரம் முதற்கொண்டு இது வரைக்கும் அவ்வளோ பேருக்கு உதவி பண்ணியிருக்காரு. ஏழை எளிய மக்களையும் தாண்டி இந்த தமிழ் சினிமா நடிகர்கள் இருக்காங்களே, அதுலேயும் இப்போ நம்ம உச்ச நட்சத்திரங்களா பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க, அவங்க வரைக்கும் பல பேருக்கும் உதவி பண்ணவர் தான் captain vijayakanth அவர்கள். ஆனால் என்ன ஒரு சங்கடமான விஷயம்னா, நான் எதிர்பார்த்தது ஒட்டுமொத்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தை சேர்ந்தவங்களும் இவரோட இறுதிச் சடங்கு நிகழ்வுக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு தான். ஆனால் பெருசாக வரல, எல்லாம் அங்கங்கே சிதறி போய் கிடக்கு. It mean shooting காரணமாக சில பேர் வெளிநாடுகளுக்கு போயிருக்காங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெளிநாடுகள் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வர முடியலன்னு சொல்லிட்டு பெரும்பாலானோர் வீடியோ இல்லைன்னா அந்த அறிக்கையை வெளியிடுறதை பண்ணுறாங்க. ஆனால் இதில் ஒரு சிலர் அதை கூட பண்ணலை. இந்த மனுஷன் ஏழை எளிய மக்களுக்கு பண்ணதை விட ஒரு படி மேலே சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்த அவ்வளோ பேருக்கு பண்ணியும் கடைசியில் பார்த்தீங்களா வர முடியல. இதை நம்ம ஆதங்கத்தோடு சொல்கிறதா இருந்தாலும் இதை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்ததா உண்மை தெரியும் மக்களே. அவ்வளோ கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம். பெரிய பெரிய ஆட்கள் கூட விஜயகாந்த் அவர்களோட ஃபியூனரலுக்கு வந்திருக்காங்க. பட் அவரை நெருங்கிறதுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகியிருக்கு. அங்கே வந்து பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகிருக்கு. பெரிய பெரிய விவிஐபிஸ்க்கே இந்த நிலைமை. ஸோ இதில் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் அவங்க இது போல் நேரில் வர்றதை தவிர்த்ததுக்கும் சில காரணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு பக்கமும் பார்க்கணும் இல்லையா, அதனால தான் இதை சொல்கிறேன். முதல்ல நமக்கு ஏற்பட்டது ஆதங்கம், அதுக்கப்புறம் ரியாலிட்டியை சொல்கிறேன். இவர் நிறைய பேருக்கும் பிரேக் கொடுத்துருக்காருல இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள், நடிகர் சூர்யா அவர்கள். விஜய் அவர்கள் சார்ந்து அறிமுகம் அப்ப பெருசா அவருக்கு வரவேற்பு கிடைக்கல மக்கள் மத்தியிலேயே. அவங்க அப்பா என்னதான் அவர் அறிமுகப்படுத்தி இருந்தாலும் பெருசா அவருக்கு ரெஸ்பான்ஸே கிடைக்கல ஆடியன்ஸ் மத்தியில. அப்புறம் தான் எஸ்ஏசி சார் முடிவு பண்ணி கேப்டன் கிட்ட பேசி, இது போல உங்க கூட என் பையன் நடிச்சாப்ல அப்படின்னா அவரு ரிமோட் வில்லேஜ் வரைக்கும் போய் சேர்ந்துருவாரு, மக்களுக்கு தெரிஞ்சிடும் இது போல விஜய்னு ஒருத்தர் எஸ்ஏசி சாரோட பையன் நடிக்க வந்திருக்காப்லன்னு சொல்லிட்டு, அதனால உங்க உதவி வேணும் சார் அப்படின்னு கேட்டு ஒரு செகண்ட் கூட யோசிக்காம, இல்லைன்னா சார் நீங்க என் டேரக்டர், நான் நடிக்கிறவர், அப்படி இருக்கிறப்ப நீங்க சொன்னா நான் செய்ய போறேன்னு எந்தவித ஈகோவும் இல்லாம அவ்வளோ பெரிய இடத்துல இருந்தும் ஒத்துக்கிட்டவர் தாங்க அவர். அந்த செந்தூர பாண்டின்ற படம் மூலமா தான் விஜய் அவர்களை சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள அழைச்சிட்டு வந்தாரு நம்ம விஜயகாந்த் அவர்கள்.
இவருக்கு முன்னாடி கிடைக்காத ரெஸ்பான்ஸ் இந்த படத்துக்கு பிற்பாடு பெருசாக கிடைச்சது. இவரை விடுங்க, அடுத்து சூர்யா அவர்களை எடுத்துக்கோங்க. பெரியண்ணா அப்படின்ற ஒரு படம் சூர்யா சாரோட சினிமா கரியர்ல மிக முக்கியமான படங்கள்ல இதுவும் ஒன்று. அந்த படத்துலையும் இந்த செந்தூர பாண்டியில என்ன நடந்துச்சோ அதே தான் இங்கே நடந்துச்சு. என்ன ஒரு ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு படங்களையும் captain vijayakanth அவர்கள் தான். இந்த படத்துல பெரியண்ணான்ற ஒரு கேரக்டர்ல அவர் ஏற்று நடிச்சு மிரட்டி இருப்பாருங்க. செகண்ட் ஹீரோ மாதிரி தான் சூர்யா அவர்கள் இந்த படத்தில் நம்ம பார்க்க முடியுமே. அந்த அளவுக்கு கம்பீரமா நம்ம விஜயகாந்த் சார் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோவாக இந்த படத்தில் எடுத்துக்க முடியும். இப்படி ரெண்டு உச்ச நட்சத்திரங்களுக்கு பெரிய ஓப்பனிங்கை கொடுத்தவர். இவங்களை தாண்டி நடிகர் அஜித் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில நிறைய பஞ்சாயத்துகள் வரும், நிறைய நடிகர்கள் சார்ந்த பஞ்சாயத்து வரும். அஜித் சாரோட ஆரம்ப கட்ட சினிமா கரியர்ல எவ்வளோ பஞ்சாயத்து வந்திருக்கும்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அப்பேற்பட்ட பஞ்சாயத்துகள் எல்லாத்தையும் வழக்கம் போல முன்னின்று முடிச்சு வச்சவர் captain vijayakanth அவர்கள். இத்தனை பேர் மட்டும் கிடையாதுங்க, இப்போ இருக்க சினிமா இண்டஸ்ட்ரியில உச்சத்துல இருக்கவங்களா இருக்கட்டும், சினிமா இண்டஸ்ட்ரி விட்டு ஓய்வு பெற்றவங்களா கூட இருக்கட்டுமே, அவங்க வரைக்கும் நன்றி கடன் பட்டிருக்காங்க captain vijayakanth அவர்களுக்கு. அதில் முதல்ல சொன்ன பாருங்க, எல்லாருமே வந்திருந்தாங்கன்னா நமக்கு கொஞ்சம் மனசு ஆறி இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த வகையில் ஆரம்பத்தில் எல்லாருமே சொல்லிட்டு இருந்த விஷயம், விஜய் அவர்கள் ஷூட்டிங்ல இருக்காரு ஹைதராபாத்ல, ஸோ அதை முன்னிட்டு அவர் வரலாம் வாய்ப்பே இல்லை அதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவரும் ஒரு அறிக்கை மாதிரி கொடுத்துட்டு விட்டுருவாருன்னு சொன்னாங்க. ஆனால் நன்றி மறக்கவே இல்லைங்க, விஜய் அவர்கள் வந்தார். கேப்டன் அவர்களை பார்த்துட்டு இப்படி திரும்புறாரு. திரும்ப அந்த பெட்டி இருக்குல்ல, அங்க நின்னுக்கிட்டு கையை வச்சு அழுதாருங்க லிட்டரலா. நடிகர் விஜய் அவர்கள் பப்ளிக்கா இப்படி உடஞ்சு அழுததை பெருசா நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அரிதான நிகழ்வு இருக்குல்ல, அதுல ஒன்றதான் இதை பார்க்க முடியும். ஏன்னா அவருக்கு தெரியும் தான் இந்த நேரத்துல இவ்வளோ பெரிய ஸ்டாரா இருக்கேன் அப்படின்னா அதுக்கு பிரதான காரணம் அவங்க அப்பாவுக்கு அடுத்தபடியா விஜயகாந்த் அவர்கள் தான் சொல்லிட்டு. அதனாலதான் வந்து ஷூட்டிங் எல்லாம் முக்கியம் இல்லை, கேப்டன் சார் முக்கியம்னு வந்து பார்த்துட்டு உடஞ்சு அழுதுட்டு தான் அங்கிருந்து கிளம்பி போனாரு. ஆனா விஜய் அவர்கள் கிளம்பி போறதுக்குள்ள அங்கிருந்து அவங்க நசுக்கி எடுத்துட்டாங்க பாருங்க அவரை. இன்னும் அதுல ஒரு கஷ்டமான விஷயம்னே சொல்லலாம். இவ்வளோ இடர்களுக்கு மத்தியில அவர் வந்திருக்காரு. நேர்ல அவ்வளோ கூட்டத்தை தாண்டி வர்றதே பெரிய கஷ்டம். அந்த கூட்டத்துக்கு போனவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் நான் சொல்ற விஷயம். அதெல்லாம் தாண்டி உள்ள வந்த அவரை நசுக்கி எடுத்தது மட்டும் இல்லாம செருப்பு வீசப்பட்டதா ஒரு தகவல் முறை வெளியாச்சு. செருப்பு வீசினாங்களா, அதான் விஜய் சார் வந்துட்டாரு எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவா எடுத்து கிராஸ் செக் பண்ணும்போது தான் செருப்பு வந்து விடுற ஒரு காட்சி பதிவாகி இருந்துச்சு. அது உண்மை பொய்ன்ற மாதிரி பல பேர் இப்ப விவாதங்களை அடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அதை செகண்டரியா வச்சுக்கோங்க. சில பேர் இவருக்கு எதிராக கோஷங்களை வர முன் வச்சிருக்காங்க அந்த கூட்டத்துல. வெளியே போ, நீ எதுக்கு வந்த, இது போலாம் கோஷங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவங்க தரப்புல சொல்லப்படுற காரணம் என்ன தெரியுமா? கேப்டன் சார் இவ்வளோ நாளா வீட்டுல இருந்தாரு, ஹாஸ்பிட்டலைஸாவும் இருந்தாரு, அப்பெல்லாம் பார்க்க வராத விஜய் செத்து போன பிற்பாடு எதுக்கு வரணும் அப்படின்றாங்க. வந்தாலும் குத்தா வரனாலும் குத்தான்னு சொன்னா இது என்னங்க சொல்ல முடியும்? இவ்வளோ வன்மம் இவர் மேல எதுக்காக? அரசியல் பிரவேசம் மேற்கொள்ள போறாரு, அதனாலே என்ன? ஏன்னா அந்த கூட்டத்துல பொதுமக்கள் பெருசா இருந்திருக்க வாய்ப்பு கம்மிங்க. ஏன்னா அவ்வளோ க்ளோஸ் அப்ரோச்சாக இருக்காங்க அப்படின்னா பொதுமக்கள் அங்கே நிரம்பி இருக்க வாய்ப்பு கம்மி. அப்போ அங்கே திரண்டு இருந்தவங்க எல்லாம் வேற யாரா இருக்க முடியும்? நிதர்சனம் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி என்னங்க பண்ணிட்டார் ஒரு கேப்டன் அவர்களுக்கு? இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு துளி கூட கான்ட்ரவர்சி கிடையவே கிடையாது. இன்ஃபேக்ட் இவர் உட்பட பல பேருமே கேப்டன் அவர்களை நேரில் சந்திக்கணும்னு இவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்களாம். நடிகர் விஜய் உட்படவே சொல்றேன். ராதா ரவி சாரோட பேட்டிகள்லாம் பார்த்துருப்பீங்களே, அவர் ஒரு ஒரு தடவை உடஞ்சே எழுதிருப்பாரு. நான் வந்து விஜிமாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு கேட்டேன், பட் ஆனால் சில காரணங்களால் பார்க்க முடியாமல் போயிடுச்சு, எனக்கு இன்னும் அனுமதி கிடைக்கலான்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. மேபி ஃபேமிலி மெம்பர்ஸ் நினச்சிருக்கலாம், ரொம்ப அந்யோன்யமானவங்க இவர் நேரில் பார்த்து அதை பார்த்து விஜயகாந்த் அவர்களுக்கு ஏதாவது உணர்ச்சி பெருக்கெடுத்து அது எதனா அவரோட ஹெல்த்தை பாதிக்க வாய்ப்பு இருக்கிறதா நினச்சி அவங்க ஒரு வேளை சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் எதனா ப்ராப்ளம் இருக்கலாமோ அப்படின்ற ஐயத்தில் அவங்க மறுத்திருக்கலாம். ஸோ அவங்க தரப்பே நம்ம கண்ணோட்டமாக பார்த்து தான் ஆகணும். இப்படி ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சில காரணங்கள் இருக்கு. ஆனால் இதில் ஒன்று கூட தெரியாம சில பேர் விஜய் அவர்களுக்கு எதிராக இப்பேற்பட்ட ஒரு முகம் சுழிப்புக்குரிய வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. கேப்டன் சார் மட்டும் இப்போ உயிரோடு இருந்திருந்தான்னு வச்சுங்க, இந்த செருப்பு பறந்துச்சுல, அதுக்கு எந்த நபர் காரணமாக இருந்திருப்பாரோ அவரை கூப்பிட்டு வெளுத்து விட்டுருப்பாரு. ஏன்னா தனக்கு துரோகமே ஒருத்தர் பண்ணாலும், அண்டர்லைன் பண்ணீங்க, தனக்கு துரோகமே ஒருத்தர் பண்ணாலும் அவரை மன்னிக்கிற மனம் படைச்சவர் தான் captain vijayakanth அவர்கள். தான் வளர்த்து விட்ட ஒரு பர்சன் தனக்கு எதிராக திரும்பி தனக்கு எதிராக பல எதிர்கருத்துக்களை சொன்னாலும் அவரும் நல்லா இருக்கட்டும், திறமை இருக்குல்ல, அவர் மேலே வரட்டும் அப்படின்னு நினைக்கிற மனப்பான்மை கொண்டதான் விஜயகாந்த் அவர்கள். இதை நான் மேலோட்டமாக சொல்றது இல்லைங்க, நடிகர் வடிவேலு அவர்களும் சான்றாக சொல்லுவேன். இப்படி உள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெளிவான புரிதல் இல்லாத சில பேரால தான் இது போல செயல்கள் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா இப்ப விஜய் அவர்களை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு சில பேர் அந்த கூட்டத்தில் பண்ணி வச்சிருக்காங்க இந்த வேலையை. அப்பேற்பட்ட விஜய் அவர்கள் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? தூத்துக்குடி நெல்லை இந்த வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு நேர்ல போயிட்டு நிவாரண உதவிகளை வழங்கியிருக்காரு. புரியுது நீங்க நினைக்கிறது, என்ன ப்ரோ ஃபியூச்சர் அரசியல் வர போறாரு அதனால இதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனா இந்த நேரத்துல பண்ணணும்னு அவசியம் இல்லையாங்க, பண்ணியிருக்காரு. இதே நம்ம புரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் அவர்கள் உண்மையான விசுவாசியா விஜய் அவர்களை பாக்குறாரு. ஏன்னா உதவி பண்றாரு, உடஞ்சி போயிட்டோ இல்ல ஷூட்டிங்கோ உடனே கிளம்பி போகாம இங்க இருக்க மக்களுக்கு உதவி பண்றாரு. இதைத்தான் விஜயகாந்த் சாரோட ஆன்மா வாழ்த்துமே தவிர இவருக்கு எதிராக சில வேலைகளை ஈடுபட்டாங்க பாருங்க, நாங்க உண்மையான விஜயகாந்த் அவர்களோட தீவிர விசுவாசிகள் அதுன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் அவரோட ஆத்மா மன்னிக்கவே மன்னிக்காதுங்க. விஜயகாந்த் சாரோட ரசிகர்களா இருக்கணும் அப்படின்னாலும், பக்தர்களா இருக்கணும் அப்படின்னாலும், விசுவாசிகளா தொண்டர்களா இருக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு ஒரே ஒரு தகுதி மட்டும்தான், மத்தவனுக்கு உதவி பண்ணு. அப்படி மத்தவனுக்கு உதவி பண்ண முடியல அப்படின்னா நீலாம் அந்த நாலு கேட்டகரியில் எங்கேயுமே வரவே முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டாலே இது போல ஒரு வேலையை யாரும் பண்ண மாட்டோம். விஜய் அவர்கள் சார்ந்து பார்த்துட்டோம். அடுத்தபடியா நடிகர் அஜித்குமார் அவர்கள். அஜித்குமார் அவர்கள் அசர்பைஜான்ல இந்த விடாமுயற்சி ஷூட்டிங் இருக்க விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அவர் துபாய்க்கும் போயிட்டு வந்திருக்க விஷயமும் கண்டிப்பா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அங்கே ஏதோ ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கார் போல இருக்கு, அது சார்ந்து அங்கே ஸ்டே பண்றது. இவரு நேர்ல வரணும். ஏன்னா அஜித் அவர்கள் வளர்ந்து வர்றப்ப விஜயகாந்த் அவர்கள் பக்கபலமா நின்றுருக்காரு, அவருக்கான பஞ்சாயத்துகள் எல்லாத்தையும் முடிச்சு வச்சிருக்காரு. அந்த ஒரு விசுவாசம் காரணமாச்சு அவர் கண்டிப்பா வரணும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. பட் ஆஸ் யூஷுவல் அவரால் வர முடியல. இதனால இவருக்கு எதிராக பல பேரும் சமூக வலைதளம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. என்னங்க மனுஷன் அஜித்குமார் இந்த மாதிரி சடங்கு நிகழ்ச்சி கூட வரமாட்டாரு, கேப்டன் சார் நிகழ்வு சார்ந்து வரமாட்டாருன்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுக்கிட்டே இருந்துச்சுங்க.
இந்த விஷயம் அப்படியே பெருசா மாறிட்டே இருக்கா. இப்ப சில மணி நேரங்களுக்கு என்ன நம்ம ஒரு நியூஸ் பிரேக் ஆச்சு. அஜித் அவர்கள் ஃபோன் மூலமா பேசியிருக்காரு. யாருக்கிட்ட? பிரேமலதா அவர்கள்கிட்டயும் சுதீஷ் அவர்கள்கிட்டயும். இது போல கேப்டன் அவர்கள் மறைவு சார்ந்து அவர் இரங்கல் தெரிவிச்சதா ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல் வெளியாயிருக்கு. இது யாரும் கன்ஃபார்ம் பண்ணல, உறுதிப்படுத்தப்படாத தகவல். இந்த தகவல் மட்டும்தான் இப்ப இருக்குங்க. அஜித் அவர்கள் பிரசன்ட் சார்ந்து வேற எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஆதங்கம் என்ன தெரியுமா? ஏன்னா நான் தீவிரமான கேப்டன் சாரோட பக்தன்னு சொல்லலாங்க. அவ்வளோ பிடிக்கும் அந்த மனுஷனை, அவரோட தனிப்பட்ட செயல்பாடுகள் சார்ந்து. அப்பேற்பட்ட ஒருத்தர் மேல நன்றி விசுவாசம் இருந்திருந்தா ஒட்டுமொத்த நடிகர் சங்கமும் திரண்டு வந்திருக்கணும். கூட்டம் இருக்கோ இல்லையோ அங்க நின்று காத்திருந்தாச்சும் அந்த மனுஷனுக்கு பிரியா விடை அங்க அழிச்சிருக்கணும். ஆனா எத்தனை பேர் அதை அழிச்சாங்க? இப்ப நீங்க ஒரு பட்டியல் எடுத்து பாருங்க, எத்தனை பேர் வந்திருந்தாங்க, எத்தனை பேர் அறிக்கை வெளியிட்டாங்க, எத்தனை பேர் வீடியோ போட்டாங்கன்னு உங்களுக்கே உண்மை புரியும். அதுல எத்தனை பேர் விடுபட்டு நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அறிக்கை கூட போட முடியல அப்படின்னு அங்க கோபம் அந்த மனுஷன் மேல. அவருக்கு கோபம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா குணம் அதை விட அதிகமா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் மத்தவங்க வீடியோ அறிக்கை வெளியிடுறதெல்லாம் வேற. ஆனா இவர் சம்பந்தப்பட்ட துறை இருக்குல்ல, அந்த சினிமா துறை, அதை சேர்ந்தவங்க கண்டிப்பா நேர்ல வந்திருக்கணும், வரல. இதை ஓப்பனாவே ஒரு குற்றச்சாட்டை நான் இங்க முன்வைக்கிறேன். ஏன்னா இந்த நடிகர் சங்கம்ன்ற ஒரு விஷயம் இருக்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய வர காரணமே கேப்டன் அவர்கள் தான். நிறைய பேருக்கு இப்ப தெரியாது, ஓ நடிகர்களுக்கெல்லாம் ஒரு சங்கம் இருக்கும் போல இருக்கு, அவங்க நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுவாங்க போல இருக்கு, நடிகர்கள் சார்ந்து ஏதாவது வாழ்வியல் பிரச்சனை வந்தாலும் அந்த சங்க நிர்வாகிகள் முழுக்க முழுக்க தலையிடுவாங்க போல இருக்குன்னு இப்ப ஏற்பட்ட விஷயங்கள் தெரிய வர காரணமே கேப்டன் அவர்கள் தான். அவர் மட்டும் இல்லைன்னா நடிகர் சங்கத்தோட கடனை வட்டியோடு அடைச்சிருக்க முடியுமா? இப்ப இருக்க சொல்றாங்களே பெரிய பெரிய நடிகர்கள்லாம், இந்த சங்கத்துல மெம்பர்ஸா இருக்கவங்களே, நல்லா ஹையர் போஸ்ட்ல இருக்கவங்களே, நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணணும் கட்டணம் கட்டணும் அதுன்னு சொல்றாங்க. ஆனா விஜயகாந்த் சார் உயிர் போடு இருந்தப்ப அவர் தலைவராக இருந்தார் பாருங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு. அப்போ அவர் சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டாரு, செஞ்சு காட்டுவார். ஆனா இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எங்க பெருசா செஞ்சாங்க? இவரை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா இவரை மாதிரி எல்லாத்தையும் ஆக்கப்பூர்வமா செஞ்சிருக்கணும். பட் அது இப்ப நடக்குதான்னு கேட்டீங்கன்னா பொதுமக்களை உங்ககிட்டயே பதில விட்டுறேன். நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள், நம்ம விஜயகாந்த் சார் எவ்வளோ பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காருங்க, மாற்று கருத்தே இல்லை. அதுல மிக முக்கியமான ஒரு கலைஞர் தான் மன்சூர் அலிகான் அவர்கள். இவர் இந்த அஞ்சலி செலுத்துற நிகழ்வப்ப பார்த்தீங்கன்னா கேப்டனோட காலடியில தாங்க இருந்தாரு மன்சூர் அலிகான் அவர்கள், உடஞ்சு போயிருந்தாரு. இவரை இது போலாம் நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஆனா நீங்க பார்க்க முடியும் அப்படின்னா விஜயகாந்த் சாரோட ஃபியூனரல்ல மட்டும்தான் இந்த காட்சியை பார்க்க முடியும். ஏன்னா இவர் பேட்டி கொடுத்தாலே எந்த அளவுக்கு சர்க்காசமா பிஹேவ் பண்ணுவார்னு உங்களுக்கு தெரியும். சமீபத்துல த்ரிஷா அவர்கள் விவகாரம் பூதாகாரமா வெடிச்சிருந்துச்சு. அப்ப கூட எந்த அளவுக்கு சர்க்காசமா நடந்துகிட்டாருன்னு நம்ம பார்த்துருந்தோம். கோர்ட் வரைக்கும் போயிட்டு கோர்ட்டு இவருக்கு எதிராக கண்டனத்தை பதிவு பண்ணி அபராதம் சொல்லி எவ்வளவு விஷயங்கள் நடந்து முடிஞ்சது. அப்பேற்பட்ட மன்சூர் அவர்கள் இப்போ உடஞ்சு போய் தாங்க நின்றுட்டு இருந்தாரு. ஏன்னா கேப்டன்ன்ற ஒருத்தர் இல்லைன்னா மன்சூர் அலிகான் சாரே கிடையாது. இதுதான் உண்மை. To be frank, Mansoor Ali Khan அவர்கள் மற்றவங்க கூட பழகும் போது இருக்கிற அந்த காட்சிகள் இருக்கு பாருங்க, அப்ப பதிவு பண்ணப்படுற போட்டோ காட்சிகளோ வீடியோ காட்சிகளோ, அதையும் கேப்டன் அவர்களோடு இவர் ஒரு ஃப்ரேம்ல நிக்கிறார் அப்படின்னா, இல்லைன்னா உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா, அப்ப இருக்க மன்சூர் அலிகான் அவர்களுக்கும் வித்தியாசத்தை நீங்களே பாருங்க, பெருசா இருக்கும்.
கேப்டன் கிட்ட நெருங்கினாலே கையை கட்டி தாங்க போவாரு. இது பயம் கிடையாது, அவ்வளோ மரியாதை அந்த மனுஷன் மேல. இந்த மரியாதை சும்மா வந்தது கிடையாது, கேப்டன் அவ்வளோ பண்ணியிருக்காரு, அதன் காரணமா வந்திருக்கு. இன்னொரு நடிகரை பத்தியே சொல்றேனே, அவரு மற்ற நடிகர்களை காட்டிலும் கேப்டனுக்கு தீவிர விசுவாசிங்க, தீவிர விசுவாசி நடிகர் பொன்னம்பலம் அவர்கள். இந்த மனுஷன்லாம் விஜயகாந்த் சாரோட ஒரு போட்டோ ஒன்று வெளியாச்சு பாருங்க சில மாதங்களுக்கு முன்னாடி. விஜயகாந்த் சாரோட இப்போதைய தோற்றம் இதுதான் சொல்லிட்டு நம்ம கம்பீரமா பார்த்த அந்த மனுஷனை ஒரு மாதிரி பார்த்துருந்தோம். அந்த போட்டோ பார்த்து முதல்ல உடஞ்சி அழுத மனுஷன் பொன்னம்பலம் அவர்கள் தான். ஏன்னா அவருக்கு வாழ்க்கை கொடுத்ததும் நம்ம விஜயகாந்த் சார் தான். அந்த இன்சிடென்ட்டை பத்தி சொல்றதா இருந்தா, ஒரு படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க. அங்க அந்த படத்தோட வில்லன் கேரக்டர் வரல. It means அந்த குறிப்பிட்ட சண்டை காட்சியில் அவர் தான் வில்லனா நடிக்கணும், அந்த நடிகர் வரல. அதனால ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ அந்த ஷூட்டிங்க்கு வந்து எல்லாருமே கிளம்பி போறாங்க, பேக்கப் அப்படின்னு எல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்படி அந்த ஸ்டுடியோ கிராஸ் பண்ணி வெளியே வர்றப்ப ஒருத்தர் வாயில பாக்கு போட்டு கீழே துப்பிட்டு இருந்திருக்காரு. விஜயகாந்த் சார் கிராஸ் பண்ணியிருக்காரு, அந்த பக்கம் தெரிச்சிருக்கு. அவரு கோவத்துல கேட்டிருக்காரு, யாரா அவன் வர்றவன் போற ஆள்லாம் தெரியாம இங்க நின்று துப்பிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு. அப்ப விஜயகாந்த் சார் கூட இருந்தவன் சொன்னது, சார் அந்த வில்லன் நடிகர் ஒருத்தர் வரல, அவருக்கு டூப் போட வந்த ஒரு ஸ்டண்ட் மேன் தான் சார் இவர் அப்படின்ட்டு. வேற யாரும் இல்லை, நம்ம பொன்னம்பலம் அவர்கள். விஜயகாந்த் சார் அவரை பார்த்தாரு, பார்த்துட்டு சரி வா என்னை ஷூட்டிங் நடத்தலாம், நீ என் கூட சண்டை போடு அப்படின்னு வாய்ப்பு கொடுத்தாருங்க. இதுதான் பொன்னம்பலம் அவர்களோட வாழ்க்கையே அப்படி திரும்பி நின்னதுக்கு ஒரு விதையா அமைஞ்ச சம்பவம். இது போலதான் போற போக்குல ஒருத்தரோட வாழ்க்கையை ஓபன் பண்ணி விட்டு போவாரு கேப்டன் அவர்கள். அதுக்கப்புறமா பொன்னம்பலம் அவர்களுக்கு சில நிதியியல் சார்ந்த பிரச்சனைகளா வந்துச்சு. அவரோட சகோதரி திருமணமே தடைப்படுற சூழலா ஏற்பட்டுச்சு, காசு இல்லாம பெருசா. ஆனா அந்த நேரத்துல விஜயகாந்த் சார் என்ன தெரியுமா பண்ணாரு, உனக்கு பணம் தானே வேணும், ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த படத்துல நமக்கான சண்டை காட்சி இருக்குல்ல, அதை நான் டேரக்டர்கிட்ட சொல்லி உடனே நான் எடுக்க சொல்றேன், திருமணத்துக்கு முன்னாடி எடுக்க சொல்லிடுறேன், அதுக்கான பேமெண்ட் உனக்கு கிடைக்கல, அது வந்தா உனக்கு போதல அப்படின்னு சொன்னவர் முன்னாடி ஒரு படத்தோட ஷூட்டை முடிச்சுட்டு வந்து தூங்காம கொள்ளாம இந்த படத்துல பொன்னம்பலத்துக்கு காசு கிடைக்கணும்னா சகோதரி கல்யாணம் இல்லையா கிடைக்கணுன்றதுக்காக கண்ணு முழிச்சு அந்த ஸ்டன் சீக்வன்ஸ்ல நடிச்சிருக்காருங்க. நடிச்சு முடிச்ச கையோடு பொன்னம்பலம் அவர்களோட சகோதரிக்கு திருமணம் நடக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு நேர்ல போன கேப்டன் அவர்கள் ஐம்பதாயிரம் ரூபாவை கையில கொடுத்திருக்காரு, இந்தா நீ நடிச்சதுக்கான சம்பளம் அப்படின்னுட்டு. ஆனா உங்களுக்கே தெரியும் இவ்வளவு சம்பளம்லாம் பொன்னம்பலம் அவர்களுக்கு அப்ப கிடையாது. ஆனா ஐம்பதாயிரம் அங்க வந்திருக்குன்னா அதுல அவரோட சம்பளம் மட்டும் கிடையாதுங்க, கேப்டனோட அந்த இரக்கம் இருக்குல்ல அதுவும் சேர்ந்துருக்கு. நான் சொல்றதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்கள். இது மாதிரி அவரோட லைஃப் முழுக்க திரும்பி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரோட வாழ்க்கையை திறந்து வச்ச ஒரு மிகப்பெரிய பெருமை கேப்டன் அவர்களுக்கு இருக்கு. சும்மா கூடுவாங்களா தமிழக மக்கள் லட்சக்கணக்கில் இத்தனை பேர் ஒரு மனுஷனுக்காக இவ்வளோ பேர் சேர்றாங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குன்னு அர்த்தம். நான் சொன்னது zero point zero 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 one percentage மட்டும்தான். இதெல்லாம் தாண்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் வருதுன்னா அப்ப எந்த அளவுக்கு கேப்டன் அவர்கள் நல்ல மனுஷனா மத்தவங்க உதவி செய்யற மனுஷனா வாழ்ந்துட்டு போயிருக்காரு பாருங்க. ஒரு நிதர்சனமான உண்மையை சொல்றேன் மக்களே. இந்த இறுதிச்சடங்கு நிகழ்வு நடந்துச்சு பாத்தீங்களா, அந்த டைம்ல ஆளும் கட்சியை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களா இருக்கு வச்சுக்கோங்களேன், சினிமா நட்சத்திரங்கள் அதுவும் நல்லா சோபிக்கிற நட்சத்திரங்கள்னு அத்தனை பேரும் இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா கிராஸ் பண்ணி உள்ளே போக முடியல, அவ்வளோ க்ரௌடு. இந்த திருப்பதியில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறப்ப இந்த வளைஞ்சு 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 போகிற மாதிரி ஒரு வழியை உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஏன்னா நீளமாக இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ஸ்ட்ரெச்சாக இருக்கும். அதனால தான் வளைஞ்சு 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 வழியை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அது போல வழி தான் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அப்படி கிரியேட் பண்ணிய கூட செம்ம க்ரௌடு. அங்கே வந்த விவிஐபிஸ் கூட அவ்வளோ சீக்கிரம் நெருங்கவே முடியல, அவ்வளோ ஹெவி க்ரௌடு. இந்த அளவு மக்கள் கூட்டம் வேற எந்த அரசியல் தலைவருக்கோ இல்லை வேற எந்த நடிகருக்கோ வேற யாருக்கு சேர முடியும் கேப்டன் அவர்களை தவிர? தமிழக மக்களோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் பெற்ற நம்ம கேப்டன் அவர்களை நாம எப்பவுமே மறக்க மாட்டோம், மறக்கவும் கூடாது. கேப்டனோட ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு பண்ணுங்க, அது ஒண்ணு போதும். நீங்க என்னதான் மிகப்பெரிய ஒரு நினைவிடம் தங்கத்திலேயே கட்டினாலும் கேப்டன் அவர்களை கடவுளா நினைச்சு வழிபட்டாலும் அவரோட ஆன்மா சாந்தி அடையாது. ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்றியா, ஒரு பத்து ரூபாய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறியா, நாலு இட்லி வாங்கி கொடுக்குறியா, அது போதுங்க அந்த மனுஷனோட ஆன்மாவை சிரிக்க வைக்கிறதுக்கு. முடிஞ்சா இதை பண்ணுங்க, அவரோட ஆன்மா கண்டிப்பா சாந்தி அடையும். அவரோட ஆன்மா சாந்தி அடைய இறைவன் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.